ஹாய் வீவர்ஸ், வணக்கம். பாரதி பாடசாலைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இருக்க சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சிந்துவெளி நாகரிகம் உலகின் தொன்மையான நாகரிகம் நாலு இருக்குது. உலகின் தொன்மையான நாகரிகம் நாலு இருக்குது. என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து மெசபடோமிய நாகரிகம். இதோட காலப்பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் போ ஆமு. போ ஆமுனா பொது ஆண்டுக்கு முன்புன்னு சொல்லுவாங்க. போ ஆமுனா பொது ஆண்டுக்கு முன்பு, அதாவது கிமுன்னு சொல்லுவாங்கல்ல, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு, அதுதான் வந்து போ ஆமுன்னு சொல்லுவாங்க. மெசபடோமிய நாகரிகம் இதோட காலப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரம் போ ஆமு. அடுத்தது சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகத்தோட காலப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் போ ஆமு. அடுத்தது சிந்துவெளி நாகரிகம். இதோட காலப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் போ ஆமு. அடுத்தது எகிப்து நாகரிகம். எகிப்து நாகரிகம் இதோட காலப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு போ ஆமு. எகிப்து நாகரிகம் இதோட காலப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி நூறு டு ஆயிரத்தி நூறு போ ஆமு. அடுத்தது சீன நாகரிகம். இதோட காலப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு போ ஆமு. போ ஆமுனா பொது ஆண்டுக்கு முன்பு. சீன நாகரிகம் இதோட காலப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறு டு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு போ ஆமு. இந்த நான்கு நாகரிகங்களையும் வந்து நதிக்கரை நாகரிகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த நாகரிகங்கள் எல்லாமே வந்து நதிக்கரையில் தான் தோன்றுச்சு. அதனால வந்து இந்த நாகரிகங்கள் எல்லாத்தையும் நதிக்கரை நாகரிகம்னு சொல்லுவாங்க. நதிக்கரை நாகரிகம் சொல்லுவாங்க. தொடக்கத்தில் வந்து மனிதர்கள் வந்து ஒரு குழுக்களாக வாழ்ந்தாங்க. அந்த குழுக்கள் இருந்து சமுதாயம் உருவாச்சு. சமுதாயம் வந்து சமூகமாக மாறிச்சு. சமூகங்களிலிருந்து நாகரிகங்கள் தோன்றுச்சு. சமூகங்களிலிருந்து நாகரிகம் தோன்றுச்சு. தொடக்கத்தில் வந்து மனிதர்கள் வந்து குழுக்களாக வாழ்ந்தாங்க. அந்த குழுக்கள்லேருந்து சமுதாயம் உருவாச்சு. சமுதாயத்திலிருந்து சமூகங்கள் தோன்றுச்சு. சமூகங்களிலிருந்து தான் நாகரிகம் உருவாச்சு. சமூகங்களிலிருந்து நாகரிகம் உருவாச்சு. மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினார்கள்? மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினாங்க? அதற்கான காரணங்கள் என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வளமான மண். வளமான மண், அதனால வந்து மக்கள் நதிக்கரையில் குடியேறினாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறுகளில் பாயும் நன்னீர் குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்துக்கும் பயன்பட்டன. அடுத்து வந்து ஆறுகளில் பாயும் நன்னீர் வந்து கால்நடைகளில் குடிப்பதற்கும் கால்நடைகளின் தேவைகளுக்கும் நீர்ப்பாசனத்துக்கு பயன்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துக்கு ஏற்ற வழியாக இருந்தது. இந்த காரணத்துக்கோசம் வந்து மக்கள் வந்து நதிக்கரையில் குடியேறினாங்க. ஹரப்பா வந்து புதிய நகரம். ஹரப்பா வந்து புதிய நகரம் சொல்லுவாங்க. ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகள் வந்து முதன் முதல்ல சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் வந்து தன் நூலில் விவரிப்பார். வியூவர்ஸ், இதை பாருங்கள். இங்கே ஹைலைட்ஸ் பண்ணிக்கலாம். சார்லஸ் மேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, நாகரிகம், லத்தீன் மொழி, சிவிஸ் நகரம், இது போன்ற ஹைலைட்ஸ் பண்ணிக்கலாம் வந்து முக்கியமானது. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். பாருங்கள், கவனமாக பாருங்கள். ஹரப்பா நாகரிகம். ஹரப்பா நகரத்தின் இடிபாடுகள் வந்து முதன் முதல்ல சார்லஸ் மேசன் என்ற ஆங்கிலேயர் வந்து அவரோட நூலில் வந்து விவரிப்பார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில் பணிபுரிந்த படைவீரர் மற்றும் ஆராய்ச்சியாளர். அவர் படைவீரர் மற்றும் ஆராய்ச்சியாளர். அவர் வந்து ஒன்று சொல்லியிருப்பார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவார்னா, அந்த பாழடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுன்னு சொல்லுவார். யார் சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சார்லஸ் மேசன் சொல்லுவார். சார்லஸ் மேசன் என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாயடைந்த செங்கற்கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது. இதுதான் வந்து அரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று ஆதாரம். இதுதான் வந்து அரப்பா இருந்ததுக்கான முதல் வரலாற்று ஆதாரம். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து பொறியாளர்கள் வந்து லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் பொறியாளர்கள் வந்து லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கும் போது நிலத்தை தோண்டுவாங்க. அப்போ வந்து சுட்ட செங்கற்கள் அதிகமாக கிடைக்கும். ஆனால் வந்து அவங்க வந்து அதோட முக்கியத்துவத்தை உணராமல் அது வந்து ரயில் பாதைக்கு, அதாவது தண்டவாளத்துக்கு இடையில போடப்படும் கற்களுக்கு பதிலாக பயன்படுத்துவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வந்து தொல்பொருள் ஆய்வாளர்கள் அரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை வந்து அகழாய்வு செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து தொல்பொருள் ஆய்வாளர்கள் வந்து அரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ நகரங்களை வந்து அகழாய்வு செஞ்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வந்து இந்திய தொல்பொருள் இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் வந்து அரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டுபிடிச்சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையின் இயக்குனர் ஜான் மார்ஷல் வந்து அரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதாக கண்டுபிடிச்சாரு. பொதுவான அம்சங்கள் இருப்பதாக கண்டுபிடிச்சாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாகரிகம். நாகரிகம் என்ற வார்த்தை வந்து லத்தீன் மொழி வார்த்தையான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. நாகரிகம் என்ற வார்த்தை வந்து லத்தீன் மொழி வார்த்தையான சிவிஸ் சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இது கொஸ்டினில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதோட பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நகரம். நாகரிகம் என்ற வார்த்தை வந்து லத்தீன் மொழி வார்த்தையான சிவிஸ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நகரம். இதன் பொருள் வந்து நகரம் சொல்லுவாங்க. அடுத்து வந்து புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களின் மேற்பரப்பு எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா வான்வழி புகைப்படங்கள் மூலம் கண்டுபிடிப்பாங்க. புதையுண்ட நகரங்கள் மற்றும் இடங்களோட மேற்பரப்பு வந்து வான்வழி புகைப்படங்கள் மூலம் கண்டுபிடிப்பாங்க. நிலத்தடி ஆய்வு செய்ய வந்து காந்தப்புல வருடியை பயன்படுத்துவாங்க. நிலத்தடி ஆய்வு செய்ய வந்து காந்தப்புல வருடியை பயன்படுத்துவாங்க. காந்தப்புல வருடிக்கு இங்கிலீஷ் என்னன்னா மேக்னெட்டிக் ஸ்கேனர் சொல்லுவாங்க. காந்தப்புல வருடி வந்து மேக்னெட்டிக் ஸ்கேனர் சொல்லுவாங்க. நிலத்தடி ஆய்வு செய்ய வந்து காந்தப்புல வருடியை பயன்படுத்துவாங்க. அது வந்து தொல்பொருட்கள் வந்து பூமியில புதையுண்டு இருக்கிறதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிச்சு வந்து ரேடார் ரேடார் கருவியை பயன்படுத்துவாங்க. அது ரேடார் கருவி மூலம் தொல்பொருட்கள் பூமியில் புதைந்து இருக்கிறதா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஒரு முறைக்கு என்ன பேருன்னா தொலை நுண்ணுணர்வு முறைன்னு சொல்லுவாங்க. என்ன முறைன்னா தொலை நுண்ணுணர்வு முறைன்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து இந்திய தொல்லியல் துறை. இந்திய தொல்லியல் துறை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவி நிறுவப்படுது. இந்திய தொல்லியல் துறை வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவி நிறுவப்படுது. இதன் தலைமையகம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லி இருக்குது. இதன் தலைமையகம் வந்து புதுடெல்லி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அரப்பா நாகரிகம் வந்து மொகஞ்சதாரோவை விட பழமையானது. நான் அரப்பா நாகரிகம் வந்து மொகஞ்சதாரோவை விட பழமையானது. அரப்பா நாகரிகம் மொகஞ்சதாரோ நாகரிகம் இது ரெண்டுத்துல எது பழமையானது கேட்டாங்கன்னா அரப்பா நாகரிகம் தான் மொகஞ்சதாரோவை விட பழமையானதுன்னு சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா காலவரையறை. சிந்துவெளி நகரத்தோட காலவரையறை இது வந்து புவி எல்லை. புவி எல்லை பார்த்தீங்கன்னா தெற்கு ஆசியா. சிந்துவெளி நகரத்தோட புவி எல்லை வந்து தெற்கு ஆசியா. அதோட காலப்பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெண்கல காலம். சிந்துவெளி நகரத்தோட காலப்பகுதி வந்து வெண்கல காலம். காலம் பார்த்தீங்கன்னா போ ஆமு மூணாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். காலம் வந்து பொது ஆண்டுக்கு முன்பு மூணாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம். இது வந்து கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் முடிவு செய்வாங்க. இது வந்து கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை மூலம் முடிவு செய்வாங்க. பரப்பு பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நகரத்தோட பரப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். இதோட பரப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர். நகரங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பெரிய நகரங்கள். நகரங்கள் பார்த்தீங்கன்னா ஆறு பெரிய நகரங்கள். கிராமங்கள் பார்த்தீங்கன்னா இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தன. சிந்துவெளி நகரத்தில் வந்து இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தன. அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்கல காலம். வெண்கல காலம்னா என்ன பார்த்தீங்கன்னா மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்தும் காலம் வந்து வெண்கல காலம் சொல்லுவாங்க. வெண்கல காலம்னா என்ன பார்த்தீங்கன்னா மக்கள் வெண்கலத்தாலான பொருட்களை பயன்படுத்தும் காலம் வந்து வெண்கல காலம் சொல்லுவாங்க.
மக்கள் வெண்கலத்தான பொருட்களை பயன்படுத்த காலம் வந்து வெண்கல காலம்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து நகர நாகரிகம். நகர நாகரிகம் வந்து அரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம் சொல்லுவாங்க. அரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம் சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான நகர திட்டமிடல், சிறப்பான கட்டிடக்கலை வேலைப்பாடு, அடுத்தது வந்து தூய்மைக்கும் பொது சுகாதாரத்திற்கும் கொடுக்கப்பட்ட அதிக முன்னுரிமை, அடுத்தது தரப்படுத்தப்பட்ட எடைகள் மற்றும் அளவீடுகள், அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம் மற்றும் கைவினை தொழில்களுக்கான திடமான அடித்தளம். இந்த காரணங்களுக்காக வந்து அரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அரப்பா நகரத்தோட தனித்தன்மை. சிந்துவெளி நகரத்தோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு. சிந்துவெளி நகரத்தோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா திட்டமிடப்பட்ட நகர அமைப்பு. நகரம் வந்து இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டது. நகரம் வந்து திட்டமிடப்பட்ட இரண்டு பகுதியாக பிரிக்கப்பட்டது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மேல் நகர அமைப்பு, இன்னொன்று வந்து கீழ் நகர அமைப்பு. மேல் நகர அமைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா நகரத்தோட மேற்கு பகுதி வந்து சற்று உயரமானது, இது கோட்டை எனப்படுது. இதுதான் வந்து மேல் நகர அமைப்பு. இதை வந்து நகர நிர்வாகிகள் பயன்படுத்துவாங்க. நகர நிர்வாகிகள் வந்து மேல் நகர அமைப்பு பயன்படுத்துவாங்க. பெருங்குளம் தானிய களஞ்சியம் வந்து மேல் நகர அமைப்பு இருந்தது. பெருங்குளம் தானிய களஞ்சியம் வந்து மேல் நகர அமைப்பு இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ் நகர அமைப்பு. நகரத்தோட கிழக்கு பகுதி வந்து சற்று தாழ்ந்த உயரம் உடையது, இது ப அதிக பரப்பு உடையது. இது வந்து கீழ் நகர அமைப்புன்னு சொல்லுவாங்க. இது வந்து பொதுமக்கள் வசிக்கும் இடமா இருந்தது. கீழ் நகர அமைப்பு வந்து பொதுமக்கள் வசிக்கும் இடமா இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா மெகர்கர். மெகர்கர் வந்து சிந்துவெளி நகரத்துக்கு முன்னோடி. மெகர்கர் வந்து சிந்துவெளி நகரத்துக்கு முன்னோடி. மெகர்கர் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓரிடம். மெகர்கர் வந்து புதிய கற்கால மக்கள் வாழ்ந்த ஓரிடம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டில் உள்ள பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போல நாட்டு பள்ளத்தாக்கில் அமைந்தது. மெகர்கர் வந்து பாகிஸ்தான் நாட்டில் உள்ள பலுச்சிஸ்தான் மாநிலத்தில் போல நாட்டு பள்ளத்தாக்கில் அமைந்துள்ளது. இதோட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா போ ஆமு ஏழாயிரம். இதோட காலம் வந்து போ ஆமு ஏழாயிரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தெருக்களும் வீடுகளும். அடுத்து பார்த்தீங்கன்னா தெருக்களும் வீடுகளும். தெருக்கள் பார்த்தீங்கன்னா சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. தெருக்கள் வந்து சட்டக வடிவமைப்பை கொண்டிருந்தன. தெருக்கள் வந்து நேராக அமைக்கப்பட்டிருந்தது மற்றும் அவை வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்காகவும் சென்றன. தெருக்கள் வந்து வடக்கு தெற்காகவும் கிழக்கு மேற்கும் சென்றன. மேலும் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டுக்கொள்ளும் முடியும் இருந்தன. ஒன்றை ஒன்று செங்கோணத்தில் வெட்டுக்கொள்ளும் முடியும் இருந்தன. அடுத்து பார்த்தீங்கன்னா வீடுகள். வீடுகள் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது இரண்டு அடுக்கு மாடிகளை மாடி அடுக்குகளை உடையனாக இருந்தன. வீடுகள் பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது இரண்டு மாடி அடுக்குகளை உடையனாக இருந்தன. எல்லா வீட்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, கைவரை மற்றும் குளியல் இருந்தது. எல்லா வீட்லையும் வந்து ஒரு கிணறு, ஒரு கைவரை, ஒரு குளியல் இருந்தது. வீடுகள் பார்த்தீங்கன்னா சுட்ட செங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலையால் கட்டப்படுது. வீடுகள் மற்றும் சுட்ட செங்கற்கள் மற்றும் சுண்ணாம்பு கலையால் கட்டப்பட்டிருந்தன. அரண்மனைகள் வழிபாட்டு தலங்களாக இருந்ததுக்கான எந்த ஆதாரமும் கிடைக்கல. சிந்துவெளி மக்களிலேயே அரண்மனைகள் வழிபாட்டு தலங்கள் எதுவும் இல்லைங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கழிவுநீர் அமைப்பு. எல்லா நகரங்களும் வந்து மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. எல்லா நகரங்களிலும் வந்து மூடப்பட்ட கழிவுநீர் வடிகால் அமைப்பு இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருங்குளம். பெருங்குளம் வந்து செவ்வக வடிவத்தில் இருந்தது. பெருங்குளம் வந்து செவ்வக வடிவத்தில் இருந்தது. அது வந்து நகரோட நடுவில் அமைக்கப்பட்டிருந்துச்சு. பெருங்குளம் வந்து நகரோட நடுவில் அமைக்கப்பட்டிருந்தது. நீர் கசியாமல் இருக்கிறதுக்கோசம் பெருங்குளத்தில் வந்து பல சுவர்களை வந்து இயற்கை தார் கொண்டு பூசுவாங்க. நீர் கசியாமல் இருக்க வந்து பெருங்குளத்தோட சுவர்களை வந்து இயற்கை தார் கொண்டு பூசுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வடபுறத்திலிருந்தும் தென்புறத்திலிருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் இருந்தது. ரெண்டு பக்கம் வந்து அதாவது வடபுறத்திலிருந்தும் தென்புறத்திலிருந்தும் குளத்திற்கு செல்ல படிக்கட்டுகள் இருந்தது. மூன்று புறம் வந்து அறைகள் இருந்தன. மூன்று புறம் வந்து அறைகள் இருந்தன. அடுத்து பார்த்தீங்கன்னா தானிய களஞ்சியம். தானிய களஞ்சியம் வந்து தானியங்களை சேமித்து வைக்கிறதுக்கும் தானிய களஞ்சியம் பயன்பட்டது. தானியங்களை சேமித்து வைக்கிறதுக்கும் தானிய களஞ்சியம் பயன்படுது. தானிய களஞ்சியம் என்னென்ன சேமித்து வைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகள் மிச்சங்கள் வந்து அங்கே சிதறி கிடந்தது. தானிய களஞ்சியத்தில் பார்த்தீங்கன்னா கோதுமை, பார்லி, திணை வகைகள், எள் மற்றும் பருப்பு வகைகள் மிச்சங்கள் சிதறி கிடந்தன.
செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று வந்து ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கற்கில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்ததுன்னு சொல்றாங்க. செங்கற்களால் கட்டப்பட்ட சுவர்களை கொண்ட தானிய களஞ்சியம் ஒன்று வந்து ஹரியானா மாநிலத்தில் உள்ள ராகி கற்கில் கண்டுபிடிக்கப்படுது. இது வந்து முதிர்ச்சி அடைந்த ஹரப்பா காலத்தை சார்ந்ததுன்னு சொல்றாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மாபெரும் கட்டடங்கள். மாபெரும் கட்டடங்கள் பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரும் பொது கட்டடம் வந்து கூட்டாரங்கன்னு சொல்றாங்க. மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரும் பொது கட்டடம் வந்து கூட்டாரங்கு. ஒன்று வந்து தானிய களஞ்சியம், இன்னொன்று வந்து கூட்டாரங்கன்னு சொல்றாங்க. மொகஞ்சதாரோவில் இருந்த இன்னொரு மிகப்பெரும் பொது கட்டடம் பார்த்தீங்கன்னா கூட்ட அரங்கு. இன்னொரு மிக பொது கட்டடம் கூட்ட அரங்குன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வணிக இது வந்து கூட்டாரங்கு வந்து இருபது தூண்கள் மற்றும் நான்கு வரிசைகளை கொண்டிருந்தது. கூட்டாரங்கு வந்து இருபது தூண்கள் மற்றும் நான்கு வரிசைகளை கொண்டிருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா வணிகம் மற்றும் போக்குவரத்து. வணிகம் மற்றும் போக்குவரத்து. ஹரப்பா மக்கள் வந்து நீளத்தாளையிட வந்து அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தாங்க. ஹரப்பா மக்கள் வந்து நீளத்தாளையிட அளவுகள் குறிக்கப்பட்ட குச்சிகளை பயன்படுத்தாங்க. அவங்க வந்து ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தாங்க. வந்து ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரங்களை பயன்படுத்தாங்க. வண்டிகளை ஓட்டினாங்களா, அதில் வண்டிகளை சக்கரம் வந்து ஆரக்கால் இல்லாத திடமான சக்கரமாக இருந்தது. மெசபடோமியா வந்து விரிவான கடல் வணிகம் இருந்தது. மெசபடோமியா வந்து விரிவான கடல் வணிகம் இருந்தது. சுமேரியாவின் அரசர் வந்து நாராம்சின் வந்து சிந்துவெளி பகுதியில் மெலுக்கா அப்படின்ற இடத்துல வந்து ஒரு அணிகலன் வாங்கியிருந்தா குறிப்பு எழுதியிருப்பார். சுமேரியாவின் அரசர் வந்து நாராம்சின் அவர் வந்து சிந்துவெளி பகுதியில் உள்ள மெலுக்கா என்னும் இடத்திலிருந்து அணிகலன் வாங்கியதாக குறிப்பு எழுதியிருப்பார். அடுத்து வந்து குஜராத்தில் உள்ள லோத்தலில் வந்து கப்பல் கட்டும் மற்றும் சப்பனிடம் தளம் ஒன்று இருக்குது. குஜராத்தில் உள்ள லோத்தல் வந்து கப்பல் கட்டும் மற்றும் சப்பனிடம் தளம் ஒன்று இருக்குது. கப்பல் கட்டும் தளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லோத்தல். கப்பல் கட்டும் தளம் என்னன்னு கேட்டாங்கன்னா லோத்தல்னு சொல்லணும். லோத்தல் என்னுமிடம் வந்து குஜராத்தில் சமர்மதி ஆற்றின் ஒரு துணையாற்றின் கரையில் அமைந்துள்ளது. லோத்தல் என்னுமிடம் வந்து குஜராத்தில் சமர்மதி ஆற்றின் ஒரு துணையாற்றின் கரையில் அமைந்துள்ளது. மொகஞ்சதாரோ அவரது தலைவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோல இருந்து ஒரு ஆண் சிலை கிடைக்கும். அதுதான் வந்து மொகஞ்சதாரோ தலைவர். இவர் தான் வந்து மொகஞ்சதாரோட தலைவர். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம். தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்கத்தினான அளவுகள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. குஜராத் மாநிலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்கத்தினான அளவுகள் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர் வரை சிறிய அளவீடுகளை கொண்டுள்ளது. அடுத்து பார்த்தீங்கன்னா மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பு. மனிதனால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் உபயோகப்படுத்தப்பட்ட உலோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பு. அடுத்து வந்து மொகஞ்சதாரோவில் வெண்கலத்தான ஒரு சிறிய பென்சில் கிடைச்சிது. அதை வந்து நடனமாதுன்னு சொல்லுவாங்க. மொகஞ்சதாரோவில் வெண்கலத்தாலான ஒரு சிறிய பென்சில் கிடைச்சிது, அதை வந்து நடனமாதுன்னு சொல்லுவாங்க. அடுத்து கேவிடி. கேவிடி வளாகம்னா கொற்கை வஞ்சி தொண்டி. கேவிடி வளாகம்னா கொற்கை வஞ்சி தொண்டி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா காவிரி மற்றும் பொருன்ஸ். ஆப்கானிஸ்தானில் உள்ள ஆறுகள் வந்து காவிரி மற்றும் பொருன்ஸ். அடுத்து பாகிஸ்தானில் உள்ள ஆறுகள் வந்து காவிரி வாலா மற்றும் பொருணை. பாகிஸ்தானில் உள்ள ஆறுகள் பார்த்தீங்கன்னா காவிரி வாலா மற்றும் பொருணை. இந்த ஆறுகளோட பேர்கள் வந்து தமிழ் பேர்களை இருந்தது. இந்த ஆறுகளோட பேர் வந்து தமிழ் பேரை வச்சிருக்காங்க. இது முக்கியமாக வந்து பார்த்துக்குங்க. அடுத்து வந்து சிந்துவெளி மக்களோட உடை. உடை என்ன பார்த்தீங்கன்னா பருத்தி ஆடைகளையும் கம்பளி ஆடைகளையும் அணிஞ்சிருந்தாங்க. சிந்துவெளி மக்கள் வந்து பருத்தி ஆடைகளையும் கம்பளி ஆடைகளையும் அணிஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நூல்களை சுற்றி வைப்பதற்காக சுயல் அச்சுகளை பயன்படுத்தாங்க. நூல்களை சுற்றி வைப்பதற்காக சுயல் அச்சுகளை பயன்படுத்தாங்க.
அடுத்து வந்து அணிகலன்கள். சிந்துவெளி மக்களோட அணிகலன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள் மற்றும் காதணிகள் மற்றும் காலணிகள். இதெல்லாம் வந்து அவங்களோட அணிகலன்கள். அது எதால் செஞ்சிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா அணிகலன்கள் எதால் உருவாக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலை உயர்ந்த கற்கள் வந்து அணிகலன்கள் உருவாக்கப்படுதுங்க. சிந்துவெளி மக்களுக்கு வந்து இரும்பின் பயன்பட்டு தெரியாது. சிந்துவெளி மக்களுக்கு வந்து இரும்பின் பயன்பட்டு தெரியாது. சிந்துவெளி மக்கள் வந்து ஆபரணம் செய்ய வந்து சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்துவாங்க. சிந்துவெளி மக்கள் வந்து ஆபரணம் செய்ய சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்துவாங்க. சிவப்பு நிற மணிக்கற்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்னிலியன். சிவப்பு நிற மணிக்கற்களை கார்னிலியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில். சிந்துவெளி மக்களோட முதன்மையான தொழில் வந்து என்னென்னு தெரியல. இருந்தாலும் அவங்க வந்து வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன்கள் செய்தல் போன்ற தொழிலில் ஈடுபட்டாங்க. ஏன்னா அவங்களோட முதன்மையான தொழில் என்னன்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் அவங்க வந்து அவங்க வேளாண்மை, கைவினைப் பொருட்கள் செய்தல், பானை வனைதல், அணிகலன் செய்தல் போன்ற தொழிலில் ஈடுபட்டிருந்தாங்க. கால்நடை வளர்ப்பு வந்து அவங்களோட தொழிலாக இருந்தது. கால்நடை வளர்ப்பு வந்து அவங்களோட தொழிலாக இருந்தது. சிந்துவெளி மக்கள் வந்து சக்கரத்தின் பயனை அறிஞ்சிருந்தாங்க. சிந்துவெளி மக்கள் வந்து சக்கரத்தோட பயனை அறிஞ்சிருந்தாங்க. இதை பாருங்க, சக்கரத்தை கொண்டு பானைகளை உருவாக்குறாங்க பார்த்தீங்களா இங்கே. அடுத்து பார்த்தீங்கன்னா மண்பாண்டங்கள். மண்பாண்டங்கள் வந்து சக்கரங்களை கொண்டு உருவாக்குனாங்க. மண்பாண்டங்கள் வந்து சக்கரங்களை கொண்டு உருவாக்குனாங்க. பின்னர் அவை வந்து தீயிலிட்டு சுடப்பட்டன. மண்பாண்டங்கள் வந்து சிவப்பண்ணத்தில் இருந்தன. மண்பாண்டங்கள் வந்து சிவப்பண்ணத்தில் இருந்தன. அதில் வந்து கருப்பண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகளை செஞ்சாங்க. அதாவது கருப்பண்ணத்தில் வந்து பொம்மைலாம் வரைவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சமய நம்பிக்கை. சிந்துவெளி மக்கள் சிந்துவெளி நகரத்தில் வந்து பெண் சிலைகள் கிடைக்கும். அந்த சிலைகள் தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சிந்துவெளி நகரத்துக்கு கிடைக்கப்பட்ட பெண் சிலைகள் மூலம் சிந்துவெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஹரப்பா நாகரிகத்துக்கு நடந்தது என்ன? போகாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வந்து ஹரப்பா நாகரிகம் சரிய தொடங்கியது. அதாவது பொது ஆண்டுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல வந்து ஹரப்பா நாகரிகம் வந்து சரிய தொடங்கியது. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றின் கரையில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால அழிஞ்சிருக்கலாம்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மாற்றம், அடுத்து படையெடுப்பு, அடுத்து இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல் மற்றும் தொற்று நோய் தாக்குதல் போன்ற காரணங்கள் வந்து ஹரப்பா நாகரிகம் அழிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. ஹரப்பா நாகரிகம் அழிஞ்சிருக்கான என்னென்ன காரணங்கள் சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றின் கரையில் அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, சுற்றுச்சூழல் மாற்றம், படையெடுப்பு, இயற்கை சீற்றங்கள், காலநிலை மாற்றம், காடுகள் அழிதல், தொற்று நோய் தாக்குதல் போன்ற காரணங்கள் ஹரப்பா நாகரிகம் அழிஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகம் பொதுவான உண்மைகள் என்ன பார்த்தீங்கன்னா உலகின் மிக பழமையான நகரங்களில் ஒன்று. அதாவது நான்கு நகரங்களில் இது சிந்துவெளி நகரம் ஒன்று. பழமையான நான்கு நகரங்களில் பெரிய பரப்பு கொண்டது. அதாவது மெசபடோமிய நாகரிகம், சீன நாகரிகம், எகிப்து நாகரிகம், சிந்துவெளி நாகரிகம். இந்த நான்கு நகரங்கள் வந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து பெரிய பரப்பளவு கொண்டது. உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள் வந்து ஹரப்பா மற்றும் மொகஞ்சதாரோ, அதாவது சிந்துவெளி நாகரிகம் தான் உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முதல் எழுத்தோடியம். முதல் எழுத்தோடியம் வந்து சுமேரியர்களால் உருவாக்கப்படுது. முதல் எழுத்தோடியம் வந்து சுமேரியர்களால் உருவாக்கப்பட்டது. மொகஞ்சதாரோவில் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் வந்து உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. மொகஞ்சதாரோவில் வந்து தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெறும் இடம் வந்து உலக பாரம்பரிய தலமாக யுனெஸ்கோ அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை. கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு முறை என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்பனின் கதிரியக்க ஐசோடோப்பான கார்பன் ஃபோர்டீனை பயன்படுத்தி ஒரு பொருளோட வயதை கண்டுபிடிக்கும் முறைக்கு பேர் தான் கார்பன் ஃபோர்டீன் முறை என்று சொல்லுவாங்க. கதிரியக்க கார்பனான ஐசோடோப் கார்பன் ஃபோர்டீனை பயன்படுத்தி ஒரு பொருளோட வயதை கண்டுபிடிக்கும் முறைக்கு பேர் தான் கார்பன் ஃபோர்டீன் முறைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மொகஞ்சதாரோவில் காணப்படுகிற பொதுக்குளம் தான் உலகிலேயே முதன் முதல்ல கட்டப்பட்ட பொதுக்குளம்னு சொல்லுவாங்க. மொகஞ்சதாரோவில் காணப்படுகிற பெருங்குளம் தான் உலகிலேயே முதன் முதல் கட்டப்பட்ட பொதுக்குளம்னு சொல்லுவாங்க.
சிந்துவெளி நாகரிகத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா மேற்கில் பலுச்சிஸ்தான் மக்ரான் கடற்கரை வரை பரவி இருந்தது. கிழக்கில் பார்த்தீங்கன்னா காகர் ஆக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, கிழக்கில் பார்த்தீங்கன்னா காகர் ஆக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கில் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் வரை பரவி இருந்தது. தெற்கில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வரை பரவி இருந்தது. நகரத்தோட பரப்பளவு பார்த்தீங்கன்னா மேற்கில் பலுச்சிஸ்தான் மக்ரான் கடற்கரை வரை, கிழக்கில் காகரா ஆக்ரா காகர் ஆக்ரா நதி பள்ளத்தாக்கு வரை, வடகிழக்கில் ஆப்கானிஸ்தான் வரை, தெற்கில் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா வரை பரவி இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உலகம் அந்நாளில். உலகம் அந்நாளில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். போ ஆமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் குஃபு மன்னனால் சுண்ணாம்புக்கல்லால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா பதினைந்து டன் எடையுடையது. போ ஆமு ரெண்டாயிரத்தி ஐநூறில் குஃபு மன்னனால் சுண்ணாம்புக்கல்லால் கட்டப்பட்ட கிசே பிரமிடு வந்து ஒவ்வொன்றும் பதினைந்து டன் எடையுடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மெசபடோமியா சுமேரியர் காலம் ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுள் கட்டப்பட்ட ஊர் வந்து ஜிகரட். மெசபடோமியா சுமேரியர் காலம் ஊர் நம்மு என்ற அரசனால் சின் என்ற சந்திர கடவுள் கட்டப்பட்ட ஊர் வந்து ஜிகரட்னு சொல்கிறாங்க. அபு சிம்பல். அபு சிம்பல்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா எகிப்து அரசன் இரண்டாம் ராமசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்களுடைய இடம் தான் அபு சிம்பல்னு சொல்லுவாங்க. அபு சிம்பல் என்னன்னு பார்த்தீங்கன்னா எகிப்து அரசன் இரண்டாம் ராமசிஸ் என்பவரால் கட்டப்பட்ட இரட்டை கோயில்களுடைய இடம் வந்து அபு சிம்பல்னு சொல்றாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா நம்ம பாரதி பாடசாலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you viewers.